நாமக்கல் மாவட்டம் போதமலை கிராம வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தலையில் அதிகாரிகள் சுமந்து சென்றிருக்கிறார்கள். தேர்தல் பொருட்களை தலையில் சுமந்து சென்ற அதிகாரிகள் தொடர்பான செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாமக்கல் மாவட்டம் போதமலை கிராம வாக்குச்சாவடிகளுக்கு வாக்குப்பதிவு இயந்திரங்களை அதிகாரிகள் தலையில் சுமந்து செல்கிறார்கள். அது தொடர்பான செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தரணிபாபு. வணக்கம் தரணிபாபு, செய்தி குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம் சாரா. ராசிபுரம் அருகே போதமலை கிராம வாக்குச்சாவடிக்கு தற்போது மின்னணு வாக்கு இயந்திரங்கள் மற்றும் தேர்தல் சம்பந்தமான பொருட்கள் தலைச்சுமையாக சுமார் 8 கிலோமீட்டர் தூரம் அதிகாரிகள் எடுத்துச் சென்று வருகின்றனர். அதாவது நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே போதமலை மலை கிராமம் உள்ளது. இங்கு நாளை நடைபெற உள்ள நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு கீழூர், மேலூர் மற்றும் கெடமலை கிராமத்தில் உள்ள 1202 வாக்காளர்களுக்கும் வாக்கு செலுத்தும் வகையில் ராசிபுரம் வட்டாட்சியர் அலுவலக வைப்பறையில் வைக்கப்பட்டுள்ள அந்த அலுவலகம் திறக்கப்பட்டு வாக்குப்பதிவு இயந்திர தொகுப்பு மற்றும் படிவம், எழுது பொருட்கள் ஆகியவற்றை மண்டல அலுவலர்கள் விஜயகுமார், பழனிசாமி ஆகியோர் தலைமையில் 9 பேர் கொண்ட குழுக்கள் தற்போது போதமலை மற்றும் கெடமலை அடிவார பகுதிக்கு சென்றனர். அங்கிருந்து தலைச்சுமையாக அடிவாரத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தூரம் இதை நடந்து எடுத்து சென்று வருகின்றனர். அதாவது ராசிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெண்ணந்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட போதமலை கிராமங்கள், போதமலை கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதி. இதன் வடக்கே ஜருகுமலையும் தெற்கே கொல்லிமலை அமைந்துள்ளது. போதமலை மொத்தம் 13 கிமீ தூரம் கொண்டதாகும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் 1100 அடி உயரத்தில் உள்ளது. இங்கே கீழூர், கெடமலை, மேலூர் என 3 குக்கிராமங்கள் உள்ளன. சுமார் 2000க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கு வசித்து வருகின்றனர், மலைவாழ் மக்கள். மற்றும் போதமலை கிராமங்களுக்கு சாலை வசதி கிடையாது. எனவே அங்கு நடந்துதான் செல்ல வேண்டும். இவர்களுக்காக வாக்குப்பதிவு செய்ய ஒவ்வொரு தேர்தலின் போதும் இரு மையங்கள் ஏற்படுத்துவது வழக்கம். மேலும் வாக்குப்பதிவு இயந்திரம் அறிமுகம் செய்வதற்கு முன்னர் போதமலை கிராமங்களுக்கு கழுதையின் மேல் வாக்கு பெட்டிகளை வைத்து கொண்டு செல்வதுதான் வழக்கமாக இருந்தது. தற்போது மின்னணு வாக்கு இயந்திரங்கள் வருகைக்கு பிறகு கழுதையை பயன்படுத்துவதில்லை. தேர்தல் காலங்களில் வாக்கு சேகரிக்க செல்லும் வேட்பாளர்கள் மற்றும் வருவாய்த்துறையின் கடல்நிலை ஊழியர்கள் மட்டுமே இங்கு செல்வார்கள். இந்நிலையில் வருவாய்த்துறையினர் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை தலைச்சுமையாக எடுத்துச் செல்கின்றனர். அலுவலர்கள் விஜயகுமார் தலைமையில் 9 கொண்ட குழுக்கள் இவர்களுடன் பாதுகாப்புக்காக ராசிபுரம் போலீசாரும் வனச்சரக அலுவலர்களும் மலைக்கு சென்றுள்ளனர். இதேபோல் கெளமடை பகுதியில் பழனிசாமி அலுவலர்கள் தலைமையில் ஒரு குழுக்கள் சென்றுள்ளது. போதமலை கிராமத்துக்கு சுமார் 140 கோடி மதிப்பில் தற்போது சாலை வசதி அமைக்கும் பணி நடந்து வருகிறது. இந்த பணி நிறைவடைந்தால் தற்போது அந்த தலைச்சுமையாக தூக்கிச் செல்லும் அவல நிலை இருக்காது எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதே போல ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தல் போதும், உள்ளாட்சி தேர்தல் போதும், நாடாளுமன்ற தேர்தலின் போதும் இது போன்ற வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தலைச்சுமையாக மட்டுமே இதுவரை எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி தரணி.